ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி அவல் லட்டு தான் செய்ய போகிறேன். அதுக்கு கொஞ்சமாக அவல் எடுத்திருக்கேன், நிலக்கடலை கொஞ்சம் எடுத்திருக்கேன், பொட்டுக்கடலை கொஞ்சமாக எடுத்திருக்கேன், கொஞ்சமாக கருப்பட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் சர்க்கரை வேணாலும் எடுத்துக்கலாம். இது கூட என்கிட்ட ஏலக்காய் பொடி இல்லாததுனால முழு ஏலக்காய் லேசாக தட்டி எடுத்திருக்கேன். இதை கருப்பட்டி கூடயே இப்படி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த அவலை லைட்டாக நான் வறுத்துக்கிடுவேன். லைட்டாக வறுத்தா போதும், சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இதை லைட்டாக நான் வறுத்தாச்சு. இப்போ இந்த கடலையை அப்படியே கொஞ்சமாக வறுத்துக்கிடுவேன். இப்போ கடலையும் லேசாக வறுத்தாச்சு. இது வேர்க்கடலை. இது ஏற்கனவே தோல் எடுத்து வச்சுருக்கேன். வறுத்த கடலை தான், ஆனாலும் லேட்டாக வறுத்துருக்கேன். இப்போ வறுத்துட்டேன். எல்லாமே இது கூட சேர்த்து எல்லாம் சேர்த்து இந்த ஜாரில் தட்டிக்கிடுவேன். இப்போ கருப்பட்டி பாவு காய்ச்சேன். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ எல்லாம் சேர்த்து திரிச்சிட்டு வந்திருக்கேன். அப்படியே இதை ஒரு பேஷனுக்கு மாற்றி விடுவேன். இது கவர் எடுத்தாங்க. இப்போ நெய் ஊற்றிருக்கேன். இப்போ கொஞ்சமாக கருப்பட்டி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அவல் லட்டு ரெடி. நீங்கள் வேணால் அந்த கருப்பட்டிக்கு பதிலாக நீங்கள் வந்து சர்க்கரை நாட்டு சர்க்கரை சேர்த்தீங்கன்னா இன்னும் கலரும் அதிகமாக கலர் அழகாக இருக்கும். ஏன்னா நிறைய கருப்பட்டி இருந்ததுனால நான் கருப்பட்டி சேர்த்துருக்கேன். இப்போ அவல் லட்டு ரெடி. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.